சொல்லுங்க, சிவாய நமக சொல்லுங்க.
ஹாய்.
சிவாய நமக சொல்லுமா.
சிவாய நம, சிவாய நம. ஏ குட்டீஸ், ஆ ஏதாவது ஒரு பதிகம் சொல்லுங்க பாப்போம்.
சிவாய நமக. ஏதாவது பதியம் தெரியுமா? ஃபர்ஸ்ட் பதியம்.
சிவாய நம.
ஆ,
தென்னாட்டுடைய சிவனே போற்றி சொல்லுங்க.
சிவனே போற்றி சொல்லு. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி சொல்லு.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
இறைவா போற்றி போற்றி.
அண்ணாமலை மண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனதிலே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
எங்கள் கோயிலில் உள்ள மெயின் கோபுரம் பாருங்க.
ம், கொடுமா அப்படியே வாங்க.
ரொம்ப பெரிய கோயில், பதினஞ்சு எத்தனையோ நிழல் விழாத கோபுரம்னு சொல்லுவாங்க.
கோபுரம் மாதிரி கோபுரம்.
ஆமாம், இதுதான் எங்கள் கோயிலுக்குள்ளே உள் சைடில் உள்ள கோபுரம். இப்போ சாமியெல்லாம் நல்லா நட திறந்து வச்சுருக்காங்க.
ஆமா இருக்கு.
நல்லா திருப்பெருந்துறை கோயில் மாதிரி நல்லா பெரிய கோயிலாக இருக்கும் எங்கள் கோயில்.
திருப்பெருந்துறை போயிருக்கலாமா?
ஆமாம் ஆமாம், அங்கே
நான் போகணுமே. இல்லை இல்லை, அவங்க வந்து மெட்ராஸ்ல எல்லாம் இருக்காங்க, அடிக்கடி போய் வர முடியல.
ஆமாம், நாங்கள் எல்லாம் குரூப்பாக போய் திருப்பெருந்துறையில் போய் கடை கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே வீட்டிடுதி கண்டாய் விடன் மீண்டிடற்று உடையவனே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே சடையவனே என்னை தா என்னை தாங்குபவன் திகழது லாதர கொங்கை கொங்கை செவ்வாய் பிள்ளேனும் விடுதி கண்டான் விடன் ஆன்மிடற்று உள்ளே உத்தர கோசமங்கை கரசே கல்லேன் இயவும் கண்டு கொண்டாண்டது காரணமே.
ஆ, அப்படி போய். ஆ, திருவாரூருக்கு போனீங்களா? தாண்டு கொண்ட விடையவனே வீட்டுடுதி கண்டாய் விடை எங்கே என்போம் கோச மங்கையரசே சடையவனே கொண்டாய் என்னை தாங்கிக் கொள்வேன் உள்ளே மங்கைக்கரசே கல்லேன் கண்டு கொண்டாண்ட காரணமே காரணம்
காரூரு கன்னியர் கன்னி பெண். சரி, இன்னொரு நேரம் படிப்போன.
ஆ சரி.
மலரடி போட்டீங்களான்னு கேட்காங்க.
நேனே விடுதி கண்டாய் என் கங்கை கொண்டே.
ம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சிவாய நமக. சிவா.